Positivity eight சொந்தங்களுக்கு என்னோட வணக்கங்கள். பயங்கர தமிழில் ஸ்டார்ட் பண்ணுறேனா? ஓகே, இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கான்டென்ட் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ரொம்ப நாளாக ஒரு ஆதங்கம், ஒரு கோபம், பயங்கரமான ஒரு கோபம் இருந்துச்சு. அதை உங்ககிட்ட கோயிலை வச்சே கேட்கணும் அப்படிங்கறக்காக தான் நான் வந்து இன்னைக்கு இங்கிருந்து பேசுகிறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட் ரொம்ப விரும்புகிறவங்க, என்ன பிடிக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹாய் சொல்லுங்கள், மென்ஷன் பண்ணுங்கள். லைட்டாக மழை தூறுது, வெயிலும் அடிக்குது, என் மைண்டும் இப்போ அப்படி தான் இருக்குது. இது பேசலாமா வேண்டாமான்னு தோணிகிட்டே இருந்துச்சு. சரி, போஸ்ட்பான் பண்ணுற விஷயம் இது இல்லைன்னு எனக்கு தோணுச்சு, அதனால பேசிடுவோம், உடச்சி பேசிடுவோம். என்ன இப்போது நீங்கள் வந்து என்னை கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. என்னை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு என் கேரக்டர் நல்லா தெரியும், என்னோடய ஆட்டிடியூட் நல்லா தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு மேபி புரியாது, இவங்க என்ன இந்த மாதிரி, ஏன் இவங்களுக்கு ஏன் கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் முழுசாக பாருங்கள், தயவுசெஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கு வந்து புரியும். ரீசெண்டாக நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டுருக்குல்ல, அதை பற்றிலாம் நான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த பர்டிகுலர் விஷயம் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. ரொம்ப நாளாக இந்த சோஷ் இந்த சொசைட்டியில் ஒரு சோஷியல் ஸ்டிக்மாவாக வந்து போயிட்டுருக்கு. அதுவும் இந்த ட்ராலர்ஸ், அப்புறம் ஒருத்தங்களை மார்க் பண்ணுறவங்க, ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிற சில பர்சன்ஸ், அவங்கள நான் தப்பு சொல்ல மாட்டேன். பட் ஏன் பர்டிகுலராக இந்த கான்டென்ட்டை மட்டும் எடுத்து ட்ரால் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஆன்மீகம், சாமி கும்பிட்றாங்க, ஸ்பிரிச்சுவலி இருக்காங்க, அவங்க அதிகமாக கோயிலுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு கோயில் சும்மா ஒரு குடிசை போட்டு ஒரு கோயில் நடத்துகிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு மடம் வச்சுருக்காங்க நடத்துகிறாங்க, இல்லை ஒரு ட்ரஸ்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவங்க எந்த செக்டாருக்குள்ளே வரவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. யூடியூப்ல வந்து அதிகமாக ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட்ஸ் பார்க்குறவங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களே உங்களை கிண்டல் பண்ணியிருப்பாங்க, ஏ சாமியாரம்மா சாமியாரா போக போறியா, என்ன மடம் கட்ட போறியா, இப்படியே சாமி சாமின்னு போய் நீ என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட என் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. செலவாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு நிறையா அவங்களுக்கெல்லாம் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆன்மீகத்திலே இருக்கிறவங்கள ட்ரால் பண்ணுறவங்கள பற்றி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஒன்றும் பெரிய ஸ்பிரிச்சுவல் பர்சன், நான் ரொம்ப டெடிக்கேட்டடான பர்சன் அப்படிலாம் கிடையாது. நான் யதார்த்தமாக இருப்பேன். எனக்கு பிடிச்ச சாமியை எனக்கு பிடிச்ச மாதிரி ஆசை தீர கும்பிடுவேன், கொஞ்சுவேன், சண்டை போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். Spirituality is an எமோஷனுங்க. அதை வந்து உங்களுக்கு எப்படி கோவம் வருது, அழுக வருது, சிரிப்பு வருது, அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி is an emotion. அது இந்த வேலை பார்த்து கூட வரும், ஒரு லிங்கம் மாதிரி இருக்கிற ஒரு கல்லை பார்த்து கூட வரும், இல்லை இப்போ வாராகி கும்பிட்றவங்களா எங்கேயாவது ஒரு ஒரு காட்டு பண்ணி பார்த்தா கூட வரும், ஒரு சேவலை பார்த்தா தோணும். அது வந்து ஒரு பஸ்ஸில் பின்னாடி ஒட்டி இருக்க முருகன் ஸ்டிக்கரை பார்த்தா வரும், யாராவது உங்களுக்கு ஒரு சின்ன பாபா ஸ்டாச்சு கிஃப்ட் பண்ணுவாங்க, அதை பார்த்தா வரும், இல்லை எங்கிருந்தோ ஒரு இன்ட்யூஷன் உங்களுக்கு வரும், இங்கே வா என் கோயிலுக்கு வான்னு வரும். இந்த மாதிரி it's an emotion.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு வந்து இது ஒரு ரெக்வஸ்டாக தான் வைக்கிறேன். அதை வந்து எப்படி நீங்கள் சொல்லி பேசுறீங்கன்னா, வேற எ வேற எது பண்ணாலும் இந்த அளவுக்கு மார்க் பண்ணுறதில்ல. ஆன்மீகம் அந்த அந்த பர்டிகுலர் ட்ரெஸ்ஸோ ஒரு ருத்ராட்சமோ அந்த மாதிரி அந்த லைன்லேயே போகிறவங்களா இருந்தால் இது கண்டிப்பாக ஒரு ஏமாத்து வேலை, இவங்க கண்டிப்பாக ஒரு ஃப்ராடு. சி எல்லாத்துலேயும் நல்லா இப்போ வந்து ஒரு கோடி டாக்டர்ஸ் இருக்காங்கன்னா அதில் ஒரு சில டாக்டர்ஸ் வந்து படிக்காமல் ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஏதாவது மணி மைண்டடாக ஆப்ரேஷன்ஸ் அதிகமாக பண்ணுறது, இறந்தவங்களை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சிலர் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் சிலர் இருக்கலாம் மேபி. பட் வந்து எல்லாரையும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு டேக் பண்ணுறது வந்து தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இது எனக்கு ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்துச்சு, ரொம்ப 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 நாளாக தோணி. ஏன்னா Positivity eight பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சு மேக்ஸிமம் இல்லை, எல்லாருமே ஸ்பிரிச்சுவலி எங்கேயோ கனெக்ட் ஆனவங்க தான். எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க இந்த லென்ஸ் வழியாக. அப்போ உங்களை எல்லாரும் என்கிட்ட இதை வந்து இன்டைரக்டாக சொல்லியிருப்பீங்க, எங்கள் வீட்டில் இப்படி சொல்கிறாங்க, இதை இப்படி ட்ரால் பண்ணுறாங்க. அடுத்து வந்து யூடியூபர்ஸ் சிலர், யூடியூபர்ஸ்னால் ஸ்பிரிச்சுவலி இருந்து யூடியூப்குள்ளே இருக்கவங்க, அவங்கள வந்து அவங்கள ட்ரால் பண்ண அளவுக்கு வேற யாரையுமே யாரும் ட்ரால் பண்ணியே நான் பார்த்தது இல்லைங்க. தப்பு இருக்கலாம் மேபி. அப்படி பார்த்தா நம்ம லெஜண்ட் நித்யானந்தா இருக்கார் இல்லையா, அவரை வந்து அவரை ட்ரால் பண்ண அளவுக்கு மார்க் பண்ண அளவுக்கு யாருமே சந்திச்சிருக்க முடியாது. ஒருத்தங்களை கிண்டல் பண்ணுன்னா கூட அவங்களுக்கு நித்யானந்தா வேஷம் போட்டெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க. வாங்க வாங்க, நித்யானந்தாவோட வேஷம் போட்டெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, அவரை வந்து நம்ம தூரத்துல இருந்து பார்த்துக்கலாம், ஆஹ் அவ்வளோதான். தனியாக ஒரு ஐலாண்டே வாங்கி போயிட்டாரு. ஸோ அவ அவர் மாதிரி எல்லாரும் ஆ போறாங்கன்னு நான் சொல்லலை. அவர் எதுல ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா அவரோட ஸ்பிரிச்சுவாலிட்டியில. சி ஒருத்தங்களோட கேரக்டரையும் லைஃப் ஸ்டைலையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியோட மிங்கிள் பண்ணாதீங்க. இதை நான் கண்டிப்பாக சொல்லணுன்ட்டு இருந்தேன். இதனால தான் நிறைய பேரை நீங்கள் வந்து மார்க் பண்ணுறீங்க. இவ வந்து செல்ஃபி எடுக்கிறா, இவ வந்து ரீல்ஸ் பண்ணுறா, ஆனால் இவ வந்து சாமின்னு சொல்கிறா. ரீல்ஸ் பண்ணுறவங்க சாமி கும்பிடக்கூடாதா? இந்த கான்செப்டே எனக்கு புரியல. அதே மாதிரி ஜெண்டர் பேஸ்டாகவும் கிண்டல் பண்ணுறீங்க. இவங்க வந்து கண்டிப்பாக ஆன்மீகத்துக்குள்ளே குதிச்சிருவாங்க, இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் குதிச்சிருவாங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அவங்க எதை வேணால் சூஸ் பண்ணியிருக்கலாமே. இருக்கிறதுலே ரொம்ப நீங்கள்லாம் கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவீங்க, உங்களோட ட்ராலெல்லாம் வரும்னு தெரிஞ்ச ஒரே செக்டார் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. அதுக்குள்ளே ஏன் அவங்க வந்தாங்க? இதை நான் இப்போ ரீசெண்டாக ஒரு பர்டிகுலர் பர்சனோட கொலாபரேஷன் இருக்கும்போது அந்த பையன் வந்து ரொம்ப சின்ன வயசு பையன், பட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொன்ன அப்படின்னா, நான் வந்து இன்வைட் பண்ணுறேன், என்னோட ஜென்ரேஷனில் இருக்கவங்களெல்லாம் நான் இன்வைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படி அந்த ஒரு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ சின்ன வயசுலேயே ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே போனால் அவங்கள பார்க்குற விதமே மாறிடுது. எனக்கு வந்து மாப்பிள்ளை கிடைக்குமான்னு தெரியாது, எனக்கு வந்து பொண்ணு கிடைக்குமான்னு தெரியாது. இதெல்லாம் எதனாலனா அவங்க வந்து தப்பான பிஸ்னஸ் பண்ணலை, அவங்க கொள்ளையடிக்கலை, அவங்க வந்து சாராயம் காய்ச்சலை, அவங்க சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்றனால அவங்க பர்சனல் லைஃபே பாதிக்குது. ஏன் என்னையே என் பர்சனல் லைஃப் இதுக்குள்ளே கொண்டே வரக்கூடாதுன்னு நினைப்பேன். பட் நீ இப்படி சாமி சாமின்னு இருக்கிறனால தான் நீ இவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறியோ. எல்லாத்துலேயுமே சாமி எங்கே பார்த்தாலும் எடுத்துருவாங்க. அப்புறம் ரொம்ப சாமி சாமின்னு கும்பிட்றவங்களோட கேரக்டர் வந்து சரி இருக்காது. இப்படி சிலர், நிறைய பேர் இல்லை, சிலர், ஏன்னா அதை மேபி சோஷியல் மீடியாவில் அப்படி ஒரு கான்டென்ட் போட மாட்டேங்கிறாங்க, thank God. சிலர் வந்து அந்த மாதிரி சொல்லி நான் கேட்டிருக்கேன், இப்படி இப்படி சாமி சாமின்னு போகிறாங்கனாலே இந்த லேடியோட கேரக்டர் இப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு ஃபோபியாவில் வந்து இந்த உலகம் இருந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. Again I'm telling you, spirituality is an emotion. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒருத்தங்க வச்சு சாமி கும்பிட்றாங்க, பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற மந்த்ராஸ், அவங்க டெய்லியும் விளக்கேற்றுறாங்க இல்லையா, அவங்க போடுற தீப தூபமெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்துடும். அதை நீங்கள் சாமியாக பார்க்காதீங்க. அவங்க பாபா வச்சு கும்பிடட்டும், வாராகி வச்சு கும்பிடட்டும், முருகர் வேலை வச்சு என்னமோ அவங்களோட பிரியம். ஆனால் அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே பல ஏஞ்சல்ஸை கூட்டிகிட்டு வருவாங்க, பல மிராக்கிள்ஸ் நடக்கிறதுக்கு அது வந்து ஒரு காரணமாக இருந்துட்டுருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணியிருக்காங்க ரெகுலராக, அதுக்கு அவங்க வீட்டில் பல சண்டை நடந்திருக்கு. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வாசல்ல கோலம் போட்டு விளக்கேற்றும் போது உங்கள் வீட்டில் எவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நீங்கள் சயின்ஸாக பாருங்கள், அதை நீங்கள் சயின்ஸாக பாருங்கள். அது வேற லெவல் ஒரு ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நான் சொல்ல வந்தது எல்லாம் நான் சொல்லிட்டேன் நான் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் எனக்கு இது இதுக்குள்ளே தோணிகிட்டே இருக்கும். வேற எந்த ஒரு தொழிலுக்குமே இது தொழில்னும் இது தொழில்னு சொன்னீங்கனாலே எனக்கு அது தப்பாக தான் படுது. கோயில்னு சொல்லி காசு கேட்குறா, சாமி சிலைன்னு சொல்லி பிஸ்னஸ் பண்ணுறா, ஆ இது வேற. சாமி சிலை, விளக்கு, இந்த மாதிரி எது சேல் பண்ணாலும் பண்ணாலும் லைக் அதை ப்ரொமோட் பண்ணால் உடனே இவ வந்து சாமி பேரை சொல்லி செலிப்ரிட்டிஸை கூப்பிட்டு இது பண்ணுறா. நான் கேட்குறேன், சும்மா ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு நான் சாமிக்கு தான் கொடுக்க போகிறேன், அந்த கற்பூர பாக்ஸை வந்து எனக்கு கிஃப்டாக கொடுங்கன்னு கேட்டால் அவங்க கொடுப்பாங்களா உங்ககிட்ட? கண்டிப்பாக மாட்டாங்க. நான் யாரோட நேமையும் இங்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். அண்ட் யூடியூபர்ஸும் சிலர் வந்து ஒரு சில பர்சன்ஸை எடுத்து போட்டு மார்க் பண்ணி அது இதுன்னு பேசி அவங்கள எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ண முடியுமோ அதை ஏன் ஒரு க்ரோத்தாக நம்மளால் பார்க்க முடியல, அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஏன் ஒரு எமோஷனாக நம்மளால் பார்க்க முடியலன்னா இப்போ தப்பு நம்மக்கிட்ட இருக்குது. சி, மூட நம்பிக்கையை நீங்கள் யாரும் என்கரேஜ் பண்ண வேண்டாம், நீங்கள் நம்ப வேண்டாம். அது அவங்க அவங்களோட ஓன் டெசிஷன். அது அவங்க அழகு குத்தணும், பாதாபிஷேகம் பண்ணணும், பாத யாத்திரை போகணும், அதெல்லாம் அவங்களோட முடிவாக இருக்கும். பட் நீங்கள் சாமி ஆன்மீகம்னு ஒருத்தவங்க தொட்டுட்டாலே அவங்க ஏமாத்து வேலை தான் பண்ணுறாங்க, அவங்க சாமியை காட்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் இதை வந்துட்டாங்க, எல்லா ஸ்கோப்பும் போனனால தான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் இந்த பையன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருந்தால் இந்த பையனுக்கு பொண்ணு கிடைக்காது பொண்ணு கிடைக்காது, இந்த பொண்ணு சாமி சாமின்னு இருக்கா இவளுக்கு மேரேஜ் ஆகாது, இவ படுற எல்லா கஷ்டத்துக்கும் சாமி தான் காரணம். இந்த மாதிரி தயவு செஞ்சு எந்த ஒரு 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 என்ன சொல்லலாம் ஒரு டேகும் அவங்க மேலே போடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எங் நான் ஒரு ஒரு ஷார்ட் மெடிடேஷன் அப்போ எனக்கு இந்த இந்த தாட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். Anyway, thank you so much. And இப்போ வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.